அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SLThagadurTamilachi. எல்லாருமே உறவு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, உறவே இல்லாத அனாதைகளாக இருந்தாலும் சரி, எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு யார் இருக்கா அப்படின்ற வார்த்தையை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? சில பேர் யாருமே இல்லை அப்படின்றவங்க எனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்விப்படலன்னா கூட பரவாயில்ல, எல்லா உறவுகளும் இருக்கும். தன் கூட பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இல்லை தன் தனக்குன்னு பிறந்த மகன், மகள், பேத்தி, பேரன், இந்த மாதிரி நிறைய உறவுகள் இருந்தாலும் எனக்கு யாருப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதவங்க யாருமே இருக்க முடியவே முடியாது. சரி, எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு எப்படின்னா குடித்தனம் இருக்கிற ஏரியா, நிறைய வீடுகள், சின்ன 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 வீடுகள், அதை சுற்றி நிறைய பேர் வந்து வாடகைக்கு இருக்காங்க. அந்த வீட்டில் வாசலில் முன்னாடியிலேருந்து ஒரு கதவு தட்டுற சத்தம் கேட்குது. வந்து திறந்து பார்க்குறாரு அந்த வீட்டில் வாடகை இருக்கிற ஒரு ஆள். வந்து பார்த்த உடனே வெளியில் ஒரு ஆள் வந்து பார்க்கும்போது அவர் எப்படி இருக்காருன்னா, அவருக்கு ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும். தலைக்கு எண்ணெயே பார்த்துருக்காது, இது வரைக்கும் எண்ணெயே வைக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்கிற ஒரு தலை, அழுக்கு படிந்த ஒரு வேஷ்டி சட்டை, அந்த சட்டையில் எங்கேயுமே ஒரு பட்டனும் கிடையாது. இடது கையால் தன்னோட வயித்தை பிடிச்சிக்கிட்டு, ஐயா இங்கே தங்கவேலுன்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தங்கவேலா, நீங்கள் ஏன் நீங்கள் யார், நீங்கள் ஏன் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை ஐயா, நான் தங்கவேலுக்கு தெரிஞ்சவர், தங்கவேலை பார்க்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படியா, நில்லு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ளே போயிடுவார். போயிட்டு அவங்களோட மனைவி கிட்ட போயிட்டு, எவனோ தங்கவேலை பார்க்க வந்திருக்கானா, அவனா அவன் மூஞ்சியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏங்க, அவருக்கு அவர் வந்து அவங்களோட மனைவியோட அக்கா பையனாம். அண்ணா அவங்க அம்மாவும் இல்லையா அப்பாவும் இல்லையா, ஏதோ வயிற்று வலின்றதுனால வைத்தியம் பார்க்கறதுக்காக அவங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனைவி சொல்லுவாங்க. ஓ, வயிற்று வலிக்காரனா, சரி சரி போய் சொல்லு போ அப்படின்வாங்க. ஏங்க, அவனை பார்த்தாவே பாவமாக இருக்குது, அவனை போய் என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருப்பா வேணும் அப்படின்னது தங்கவேலு அப்படின்னு சொன்னோடனே சரி வாப்பான்னு சொல்லிட்டு அந்த கேட்டை திறந்து விட்டுறாரு. இவர் உள்ளே போகிறாரு. போய் தங்கவேலோட கதவை தட்டுறாரு. வெளியில் வராங்க தங்கவேலுவும் அவரோட மனைவியும்.
அழைச்சி, சரிப்பா உட்காரு, உனக்கு ஒரு வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சலிப்பாக சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு இரவும் வருது. ஒரு கிழிந்த போர்வையும் காலுக்கு கூட எட்டாத ஒரு பாயும் கொடுத்து அந்த சுற்றி இருக்கிற வீட்டில் எல்லாருக்குமே அது பொது. அதனால் அந்த பொதுவான ஒரு இடத்துல வந்து அவனை பாய் போட்டு படுக்க சொல்கிறாங்க. அவன் படுக்கிற இடம் என்னென்னா, முதல்ல வந்து கதவு திறந்தார் பார்த்தீங்களா, அந்த பெயர் தெரியாத பெரியசாமி, அவர் வந்து அவர் வீட்டுக்கு நேராக அவன் படுக்கிறான். இவனுக்கு என்ன, அவருக்கு என்னவோ இவனை பார்த்தாவே பிடிக்கல. அவனும் மூஞ்சியும் வேறு இட படுக்கிறதுக்கு வேறு இடமே இல்லையா, போயும் போய் இங்கே வந்து படுக்கிறான் பாரு, இவனை எழுந்த போடா அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அது வந்து அவங்களுக்கும் பொதுதான். தங்கவேலு வீட்டில் இவரை படுக்க வைக்கிறதுக்கு இட வசதியும் இல்லை அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால அமைதியாக இருக்கார். அடுத்த நாள் விடியுது. அவரோட மனைவி கிட்ட, இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கான், அவனும் மூஞ்சியும் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டே என் உயிரை வாங்குறான், போ சீக்கிரமாக எங்கேயா போய் தொலைறானா பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏங்க அவனுக்கு யாருமே இல்லை பாவம், ஏதோ அவங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்கான், உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லுவான். எனக்கு என்னமோ அவனை பார்த்தாவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டில் கத்திக்கிட்டு இருப்பார். உடனே சரி பக்கத்தில் தங்கவேலுக்கிட்ட போய் இவன் யார் என்னன்னு விசாரிக்கிற சாக்கில் இவன் எத்தனை நாள் இங்கே இருப்பான் அப்படின்றதையும் போய் பார்க்கலான்னு போகிறாரு. போகும்போது சொல்கிறாரு, ஆமாப்பா இது வந்து என்னோட மனைவியோட அக்கா பையன்தான், அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. இவன் வந்து அவங்க மாமா வீட்டில் இருந்தான். அவங்க மாமா வீட்டில் வந்து ஒரு சைக்கிள் கடையில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வயிற்று வலி வந்துச்சாம்மா இவனுக்கு. அதனால் இவனால் எந்த வேலைக்கும் போக முடியல. சரின்னு சொல்லிட்டு அவங்க மாமா அவனை அங்கேருந்து துரத்தி விட்டுட்டாரு. அவன் வேறு வழி இல்லாமல் இங்கே அவங்க சித்தி வீட்டுக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிப்பார். அவர் சொல்கிற தோரணை எப்படி இருக்குன்னா, எங்கேயோ போன சனினே என் வீட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டியே அப்படின்ற மாதிரி இருக்கும். இவன் ஏன்டா வந்தான் எப்படா போவான் அப்படின்ற தோரணையில் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பேசின எல்லாத்தையுமே வெளியில் உட்காந்துட்டு இருந்த அந்த வயிற்று வலிக்காரனுக்கு நல்லாவே கேட்குது. வெளி திண்ணையில் உட்காந்துட்ருக்கான். இவங்க இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள ஒரு சின்ன கஷ்டமும் இருக்குது. ஆனால் போக வழி இல்லை. உட்காந்துக்கிட்டு இருக்கான். அந்த முதல்ல வந்து விசாரித்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு மட்டும்தான் அவனை பிடிக்கலன்னு நினச்சோம், ஆனால் அவனுக்கே அவங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கே பிடிக்கல, அதுவும் அவங்க சித்திக்கே பிடிக்கல, ஏன்டா இவங்க வந்திருக்கிறான், இவன்லாம் இருக்கிறதுக்கு போய் சேரலாமே அப்படின்ற அளவுக்கு இருக்காங்க. இதை பார்த்த உடனே இவனுக்கு என்னமோ சந்தோஷம். நிறைய பேர் அப்படி தாங்க இருக்காங்க. எப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் யாரும் உதவி பண்ண போகிறது கிடையாது, இல்லை அவருக்கு கஷ்டமோ நஷ்டமோ அப்படின்னு பார்க்கவும் போகிறது கிடையாது. இருந்தாலும் அவன் வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டவோ அவனை நாலு பேர் வெறுத்தாவோ இவங்களுக்கு என்ன சந்தோஷம்னு தெரியல. அந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக இப்படி ஒரு ஆளை சந்திக்காத ஆட்களே இருக்க முடியாது. இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி, அவன் சொன்ன உடனே இவருக்கு வந்து ஒரே சந்தோஷம், அவருக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொன்னோடனே தங்கவேலு என்ன பண்ணுறாருன்னா, இங்கே பாருப்பா, இங்கே வந்து சரியான வசதி இல்லை, இங்கே ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்குது, அங்கே போய் உன்னை சேர்த்து விட்டுறேன், அங்கே வந்து உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரனும் சொல்கிறான், ஆமாப்பா ஆமாப்பா, நீ அங்கே போனா உன்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த வயிற்று வலிக்காரன் என்ன பண்ணனா, கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த வயிற்று வலிக்காரன் வந்து என்ன உணர்ச்சியோட சொன்னான்றது தெரியல. ஆனால் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான் தெரியுமா? ஆ நல்லபடியாக போயிட்டு வாப்பா, போயிட்டு சந்தோஷமாக உன் வயிற்று வலியெல்லாம் தீர்ந்துட்டு சந்தோஷமாக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ளே அவ்வளோ வஞ்சத்தையும் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சிரித்து அனுப்பி வழி அனுப்பி வைக்கிறாரு. அவருக்கு தெரியாது இவர் இந்த மாதிரி பேசுனதுக்கும் இந்த மாதிரி வஞ்சத்தோடு இருந்ததுக்கும் ஏண்டா நம்ம இவ்வளோ கேவலமான ஒரு வேலையை செஞ்சிட்டோமே அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுவாருன்னு அப்போ அவர் யோசிக்கவே இல்லை. தங்கவேலும் அவனும் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போய் சேர்த்ததுக்கப்புறம், சாமி இவனை எப்படியாவது பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு இவனை இங்கேயே விட்டுட்டு போனால் போதுண்டா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கவேல் நிற்பார். அவருக்கும் அது தெரியாது நம்ம எவ்வளோ கேவலமான ஒரு வேலையை செஞ்சுருக்கோம், அவனை நம்ம எப்படியெல்லாம் நடத்தியிருக்கோம், மனித பிறவிக்கு உரிய எந்த குணமுமே நம்மளுக்கு இல்லை அப்படின்னு அவன் வருத்தப்படுவான்னு அவனும் அப்போ உணரல. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அவர் ஆஸ்பத்திரியில் கிளம்பினோடனே அவங்க சித்தி அவங்களோட பசங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு காலையில் மார்னிங் ஷோக்கு படம் பார்க்குறதுக்கு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. அப்போ வந்து வெளியில் கதவு தட்டப்படுது. திரும்பவும் அதே பக்கத்து வீட்டுக்காரன் தான் வந்து ஓப்பன் பண்ணுறான். நீங்கள் யாருப்பா, என்ன வேணும் அப்படின்னாங்க. ஐயா குப்பராஜ் இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குப்புராஜா? அப்படி யாரும் இல்லையே. இல்லையே குப்புராஜ் இங்கே வர்றதா தானே சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியெல்லாம் யாரும் இங்கே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அவர் போய் உள்ள ஒரு மனைவி கிட்ட போயிட்டு, யாரோ குப்புராஜா, யாரோ குப்புராஜ் யார் இருக்கா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ஏங்க ஏங்க அது குப்புராஜ்ன்றது இந்த தங்கவேலு வீட்டுக்கு வந்தானே ஒரு பையன், அவன் பேர் தாங்க குப்புராஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அவங்க மனைவியும் வராங்க. ஏப்பா என்ன வேணும், ஏன் குப்புராஜை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வரேங்க, ஒருத்தர் வந்து இந்த லெட்டரையும் இந்த பணத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பணத்தையும் அந்த லெட்டரையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரரை வாங்கி கையில் வச்சுக்கிறாரு. வச்ச உடனே சரிப்பா நான் வந்து போகிற வழியில் இதை கொடுத்துட்டு வர சொல்லி ஒரு ஆள் கொடுத்து அனுப்புனார் எனக்கு, இதை மறக்காமல் அவர்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகும்போது வந்து எதையோ அவருக்குள்ளே பேசிக்கிட்டு யோசிக்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டால் அப்போ தான் அவர் சொல்லியிருப்பார், அவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காராம், அது குணமான உடனே வந்துடுவார் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுருப்பாரு. உடனே எனக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, அதனால் கையில் இருந்த பையிலிருந்து ஒரு ரெண்டு ஆரஞ்சு பழத்தை எடுத்து இதையும் அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, வேறு சு கொடுக்குறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, இது பிள்ளைங்களுக்காக வாங்கினது, சரி இந்த ரெண்டு கொடுத்துருங்க, போனால் போய் போகுது, அவரும் பாவம் கஷ்டத்தில் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த பழத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து அந்த கடிதத்தை பிரித்து படிக்கிறாரு. அதில் அன்புள்ள தோழா, நீ இல்லாமல் எனக்கு நாட்களே நகரலை, நான் வந்து நான் ரொம்பவுமே இல்லாமல் வறுமையிலையும் வாடின போதும் நீ கூட இருக்கும்போது எனக்கு பெரும் தென்பாக இருந்தது, நீ இல்லாமல் எனக்கு நாட்கள் நகர்வது அவ்வளோவும் கொடுமையாக இருக்குது. நாளுக்கு ஒரு முறையாவது வந்து கடவுள்கிட்ட போய் நீ நல்லபடியாக திரும்பி வரணும்னு வேண்டாத நாள் இல்லை. இந்த கடிதத்தோட நூறு ரூபாயும் கொடுத்து அனுப்புகிறேன். இந்த காஞ்சிபுரத்துக்காரன் சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தான், சரி நானே வரலான் தான் இருந்தேன், ஆனால் இந்த நூறு ரூபாயில் நானே செலவு பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னா உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை என்கிட்ட. நான் வேற ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருக்கேன், அந்த பணம் கிடைச்ச உடனே உன்னை வந்து கண்டிப்பாக நான் பார்க்குறேன், இந்த நூறு ரூபாய் செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் எழுதியிருப்பார். இந்த ஆள் யார் அப்படின்னா, அவர் அவரோட மாமா ஊரில் இருக்கும்போது சைக்கிள் கடையில் வேலை செஞ்சார் பார்த்தீங்களா, அந்த கடைக்கு எதிர்கடையில் வேலை செஞ்சிட்டு இருந்தவர். இவர் யாருன்னா ஒரு மேஸ்திரி கிட்ட ஒரு சித்தாள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தவர். இதை ஒரு கடன் உடனே வாங்கியாவது ஒரு வீடை கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்த அந்த வீட்டுக்காரர் தான் அந்த கடிதத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பாரு.
பல நாட்கள் வந்து வேலை இருக்கும், சில நாட்கள் வேலைகள் இருக்காது. அப்போ வந்து ஏதாவது கிடைத்த வேலையை வச்சு அந்த செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்போ தான் அந்த மேஸ்திரிக்கும் இந்த குப்பராஜுக்கும் பழக்கம் ஏற்படுது. ரெண்டு பேருமே ரொம்ப உயிருக்கு உயிரான நண்பர்களாக பழகுறாங்க. ஏற்கனவே அந்த மேஸ்திரி வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாலும் இந்த குப்பராஜு சில சமயங்களில் சாப்பிடாம இருக்கும்போது அவர் பட்ட கஷ்டத்தை எல்லாம் பார்த்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சில நேரங்களில் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போய் சாப்பாடும் போடுவாராம். அந்த மாதிரி நட்புகள் இவருக்கு வந்து ரொம்பவுமே பழகி போயிருக்கு. நான் வந்து உன்னை பார்க்காம எனக்கு சாப்பிட்ற சாப்பாடு கூட உள்ளே இறங்க மாட்டேங்குது. அப்படி நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அது என் உயிர், அந்த உயிர் என்கிட்ட தங்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் முடிச்சிருப்பார். அது பார்த்த உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொண்டை அடைக்குது. அவங்க மனைவி இருக்கிறதுனால மனைவி முன்னாடி அழகவும் முடியல. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை அவரோட மனைவி கிட்ட கொடுத்துட்டு இவரை நேராக பாத்ரூம் போகிறாரு. போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு கதறி அழுகுறாரு. யாருன்னு தெரியாத ஒரு நபரை நம்ம எவ்வளோ கேவலமாக நடத்தியிருக்கோம். அவருக்கு அவரால் நம்மளுக்கு என்ன ஒரு இடைஞ்சலும் கிடையாது. அவர் யாருன்னே நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர் மேலே நம்மளுக்கு ஏன் இவ்வளோ கோபம், இவ்வளோ வஞ்சம், எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு வேலையை நம்ம செஞ்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே அழுகிறாரு. உடனே பாத்ரூமை விட்டு வெளியில் வந்த உடனே அவங்களோட மனைவி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இவர் சொல்கிறாரு, நம்ம மதியம் வந்து தங்கவேலை அந்த குப்புராஜை பார்க்க போவான், அப்போ நம்மளும் கூட போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே அவரோட மனைவிக்கு வந்து அதிர்ச்சியோட கூடிய ஒரு சந்தோஷம். என்னடா இவராக போய் அவரை பார்க்கணுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரெடியாக போயிடுவார் அந்த அவங்களோட மனைவி. அப்போ சொல்லிப்பாங்க, போகும்போது சும்மாவா போக முடியும், ஒரு கிலோ ஆரஞ்சு பழத்தை மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெடியாக போயிடுவாங்க அவங்க மனைவி. அப்போ அவர் தனிமையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவருக்கு யோசனை வருது, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஏதோ ஒரு உறவு இருக்க தான் செய்யுது, எல்லாருக்குமே யாருமே இல்லை அப்படின்ற ஒரு இது இல்லை. யாருமே இல்லாத ஒருத்தரை நம்ம ஏன் பழிக்கணும், எவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவரே புழுங்கி போய் இருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே குப்புராஜுக்காக பழம் வாங்க அவர் கடை வீதியில் இறங்கி நடந்து போய்கிட்டே இருக்கார். இதோட இந்த கதையும் முடியுது. நம்ம எல்லாருமே எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். யாருமே இல்லாதவங்க அவங்களுக்கு தான் புரியும். அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, தம்பி, அண்ணன், மாமா, அத்தை, பாட்டி, தாத்தா, இவ்வளோ உறவும் இருக்கிறவங்களுக்கு வந்து அதோட அருமையே புரிய மாட்டேங்குது. ஒரே வீட்டில் தான் இருப்பான், ஓராயிரம் சண்டையோடு இருப்பான். கூ ஒரே வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கே ஓராயிரம் பிரச்சனைகள். என்ன தான் நீங்கள் ஒரே ரத்தத்தில் இருந்தாலும் அவனா இவனா, அவன் அப்படியாப்பட்டவன், இவன் இப்படியாப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு உறவுக்குள்ளே யாருன்னே தெரியாத ஒருத்தருக்காக கூட நம்ம வந்து சரின்னு சொல்லி ஒத்துப்போம். ஆனால் உறவுக்குள்ளே மட்டும்தான் எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. நீயா நானான்னு ஒரு ஈகோவோடு நிற்பாங்க இல்லைங்களா? யாருமே இல்லாதவங்களுக்கு தான் இருக்கிறவங்களோட அருமை புரியும். அந்த அருமை புரிஞ்சு இப்போவே நமக்கு எல்லாமே கிடச்சிருக்கு, நம்ம எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்றத உணர்ந்து அந்த உறவுகளை மதிப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.